மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் பெரிய அளவில் பாதிக்கப்படாத ஒரு பாலங்களாக வந்து இதுகள் விடுதலை புலிகளால் வைக்கப்பட்ட தேக்கங்காட்டு பகுதியால் தான். வானிலை என்றது வந்து மிக மோசமான நிலையை தான் இப்போ போய்கொண்டு இருக்குது. இந்த இடத்துல மழை பெய்யும் பெய்யாது அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. அறிவு சொன்னால் நிலங்கள் எல்லாம் நனைஞ்சு வீதிகளில் கூட சில இடங்களில். வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து நிற்கக்கூடிய பகுதி கண்டாவளை பாலத்தில் நிற்க. ஆனால் உண்மையாக வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து பல பகுதிகளில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இந்த காணொலியில் எந்தெந்த இடங்களில் மழை பெய்து கொண்டிருக்குது, இப்போ என்ன நிலைமைகள் இருக்குதுன்னு பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாக யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்த கண்டாவளை பாலம் பல பகுதிகள் மட்டும் எப்படி இருக்குது, அதாவது அந்த பரந்தன் பகுதிகள், பூநகரி பகுதியில எல்லாம் என்ன மலைகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சில இடங்களையும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ புதுசாக வந்து சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய காணொலியை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த நிறைய இடங்கள், அதாவது யாழ்ப்பாணத்தில் இருந்து பூநகரி பரந்தன் பகுதி ஊடாக அப்படியே எங்களை வந்து பாலம் வரையான பகுதிகளில் வந்து என்னென்ன நடக்குது அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. அங்கால இந்த இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி நாவற்குழி ரயில்வே ஸ்டேஷன், அதில் இருக்கக்கூடிய சந்திக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். ஸோ செம மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. இன்றைய தினம் மழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தவங்க வெதர் நியூஸில் கூட. ஆனால் விடிய காலமே இன்றைக்கு பின்னேரம் வந்து மழை பெய்யும் அப்படின்ற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஆனால் விடியவே வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. என்னென்னு சொல்கிறது, நல்ல வெயில் விடிய கொஞ்சம் வெயில் அடிக்குது. அதாவது மழை பெய்கிற மாதிரி எந்த இதுவுமே இல்லை. டக்குன்னு வந்து மழை வந்து இங்கே பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. உண்மையாக வந்து இங்கே போய்கொண்டு இருக்கும்போது அதிகமான இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மழைன்றது வந்து விட்டு விட்டு பெய்ஞ்சிருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து மழை சில இடங்களில் பெய்திருக்குது, அங்கால கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து பெய்திருக்குது. ஆனால் நல்ல ஒரு மழை கொண்டு விடிய பெய்திருக்குது. இப்போ கொஞ்சம் இங்காலம் வந்து ஒலிக்கிற மாதிரி இருந்தாலும் மேகமூட்டம்ன்றது, ஆனால் சரியான மழை வந்து பெய்திருக்குது விடிய. என்ன சொன்னால் நிலங்கள் எல்லாம் நனைஞ்சு வீதிகளில் கூட சில இடங்களில் வெள்ளம் நிற்கிது. வெள்ளம் என்ன சும்மா தண்ணி, மழை பெய்த தண்ணி நிற்கிது. ஆனால் உண்மையாக வந்து இந்த வீதிகள் போடப்பட்டிருக்கிறது சரியான பள்ளம் குன்று குழிகளுமாக இருக்கிறது. இந்த மழை காலங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் நல்ல வீதிகள். ஆனால் சில இடங்களில் வந்து அந்த தண்ணி தேங்கி நிற்கிறதுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் இப்படியே வந்து இப்போ காற்றாலை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கிட்ட போயிட்டு அப்படி அங்கால சங்குமுடி பாலத்தால் சங்குப்பிட்டி பாலம் நோக்கி வந்து போய் கொண்டு இருக்கிறோம். ஸோ எங்கால போய் பார்க்கலாம் வந்து எங்கால இடங்கள் வந்து இப்போ எப்படி இருக்குது, அதாவது புயலுக்கு பிறகு அழிவடைஞ்சிருக்குதா வயல்வெளிகள், அதையெல்லாம் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். புதுசாக எங்களோட சேனலாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய காணொலிகளை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நிறைய காணொலிகள் வந்து ஒவ்வொரு நாளும் பதிவேற்றி கொண்டு வரோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்பவும் வந்து எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மேக மூட்டங்கள் அப்படியே வந்து மூடி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த வீதியில் வந்து சரியான குறைவுன்னு சொல்லலாம். அதாவது விடிய பெய்திருக்குது மழை, இப்போ நாங்கள் போகும்போது சரியான குறைஞ்சிருக்குது மழை. உண்மையாக வந்து இதே நாங்கள் சாவகச்சேரியில் அடிக்க அந்த சைடு போனோம்னா இப்போ நல்ல ஒரு மழையில் வந்து மாட்டியிருப்போம். ஏன்னா அங்கால வந்து விட்டு விட்டு நல்ல மழை வந்து பெய்து கொண்டு இருக்குது. நாங்களே இந்த காணொலியில் பார்த்தா தெரியும். விடிய அந்த ரோட்டில் நிற்கக்குள்ள வந்து நாவக்குடியில் நிற்கக்குள்ள அதிகமான மழை வந்து பெய்து கொண்டிருந்தது. ஸோ எங்காலையும் வந்து சில இடங்கள் மூடப்பட்டிருக்குது. ஆனால் இது இப்போ நாங்கள் சங்குப்பிட்டி பாலத்துக்கிட்ட அந்த ரோட்டுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வந்து மேகம்ன்றது வெளிச்சிருக்குதுன்னு சொல்லி. ஸோ இன்றைய காலை பகுதியில் எந்த இடத்துல மழை பெய்யும் பெய்யாது அப்படின்னு சொல்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி அறிகுறி மாதிரி. சில இந்த காணொலியில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க எந்தெந்த பகுதிகளில் மழை அப்படின்னு சொல்லி. நாங்கள் தொடர்ந்து இங்கால சில பகுதிகளுக்கு போக போகிறோம். ஸோ இப்போ போகிற இடங்கள் வந்து எப்படின்னு அப்படியே பார்த்து கதைச்சு கொண்டு போகலாம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. தொடர்ந்து வந்து காணொலிகளை. சங்குப்பிட்டி பாலம் வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இங்கால வந்து வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ அது என்ன வேலைன்னு சொன்னால் பெயிண்ட் அடிக்கிற வேலை தான் நடக்குது. பாலத்தின் சைட் கீழ் பக்கங்களில் வந்து பெயிண்ட் அடிக்கிற வேலை நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் பெரும்பகுதி வந்து அப்படியே உக்கின மாதிரியா இருக்கும் முன்னுக்கு இருக்கிற பகுதியெல்லாம். ஆனால் இதெல்லாம் வந்து ஃபுல்லாக மாற்றி தான் இப்போ பெயிண்ட் அடிச்சு கொண்டு இருக்கணும். அதனால் வந்து மேலே வாகனங்களை நிறுத்த, உண்மையாக வந்து வாகனங்கள் மேலே நிறுத்தக்கூடாது, வேலைகள் நடைபெறதால வந்து மேலே வாகனம் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி போர்டு போட்டுருக்குறாங்க. இது எல்லாமே வந்து பெயிண்டிங் வேலையெல்லாம் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. என்ன சொன்னால் பாலத்தின் கீழ்ப்பகுதிகள் வந்து சேதமடைஞ்சிருக்குது போல. ஏன்னா கீழ்ப்பகுதியெல்லாம் பெயிண்டிங் வேலைன்றது நடக்குது. அதில் ரங்கி நின்று கீழே போய் பார்த்தா அங்கே தெரியும். கனகாலமாக இந்த வேலையெல்லாம் இங்கே நடக்குது. நிறைய டெண்டெல்லாம் அடித்து போட்டு அதுக்குள்ளே இருந்தால் இப்போ வேலையில் நடந்து கொண்டிருக்குது. பூநகரி பகுதியால் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இங்கே வயல்வெளிகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், பச்சை பசையிலண்டு அப்படியே இருக்குது. இந்த முறை வந்து அதிகமான மழை பெய்திருந்தாலும் அதனால் வந்து பாதிப்புகள்ன்றது ஒரு முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைவாக இருக்குது வட பகுதியில். சிங்கள ஏரியா இல்லாட்டிக்கு அங்காளி பக்கங்களில் நடந்த அழிவுகளை விட இங்கால அழிவுகள் வந்து குறைவு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மழை வீழ்ச்சின்றது இங்கால குறைவு. சில இடங்களில் பெய்திருந்தது, வெள்ளமும் போய் வீட்டுக்குள்ளே வெள்ளங்கள் போயிருந்தது. ஆனால் மழை வீழ்ச்சின்றது குறைவு. எங்கால வயல்வெளிகளை பார்க்குறதுக்கே அவ்வளோ விருப்பமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் அவ்வளோ பச்சை பசையிலண்டு வளர்ந்து அறுவடைக்கு ரெடியாகி கொண்டு நிற்கிது வயல்கள் எல்லாமே. தை மாத பகுதிகளில் வந்து இந்த அறுவடை செய்கிறவ. ஆனால் நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கதிர்கள் வராமல் தான் இருக்குது. பச்சை பசேலுன்னு இருக்குது வளர்ந்து. ஆனால் கதிர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து இன்னும் பயிர்களில் வந்து காணக்கூடிய மாதிரி இல்லை.
ஸோ இந்த முறை சில அறுவடைகள்ன்றது பிந்தலாம், அங்காளி காலங்களோட பிந்தி போகலாம். இப்போ உண்மையாக வந்து வெதர் மாறுறதுல, அந்த வானிலைன்றது மாறிக்கொண்டிருக்கிறதுல பல விஷயங்கள் வந்து மாற்றத்துக்குள்ளாகி கொண்டே வருது. அதாவது இந்த விதை விதைக்கிறது, இல்லாட்டி இந்த விதை வெட்டுறது, நெல் அறுக்கிறது, இப்படி பல விஷயங்களில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே வருது. காலங்கள் ரொம்ப பிந்தி தள்ளி போகிறதெல்லாம் நடைபெற்று கொண்டு வருகிறது. ஸோ உண்மையாக வந்து மிக மோசமான நிலைகளுக்கெல்லாம் இலங்கையும் கூட இந்த வருஷத்தில் உட்பட்டிருக்குது. உலகளவிய ரீதியிலேயே இந்த வெதர், அதாவது வானிலை என்றது வந்து மிக மோசமான நிலையை தான் இப்போ போய்கொண்டு இருக்குது. மிக அதிகமான மாற்றங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்குது. அதனாலேயும் பல இடங்களில் வந்து பல பல வித்தியாசமான நிகழ்வுகள் வந்து நடைபெற தொடங்கி இருக்குது. ஸோ இந்த விஷயம் இந்த இதே வந்து தொடர்ந்து கொண்டு போனால் எதிர்காலங்களில் வந்து எப்படியான நிலைகள் உருவாகுன்றதுல வந்து யோசிக்க முடியாத அளவு கூட இந்த காலநிலை மாற்றங்கள் வந்து இருக்கலாம். ஏன்னா காலநிலை மாற்றங்கள் தான் எல்லா விஷயங்கள்லையுமே அதிகமான பங்களிப்பு செலுத்துறது. பாருங்க, இங்கால வந்து வயல்வெளிகளோடையே வந்து வீடுகளும் இருக்குது பாருங்க பக்கத்தில். இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குது. எல்லாமே வந்து நெல் வயல்கள் தான், நெல்லோடு தான் இருக்குது ஃபுல்லாக. சரி, இப்போ நாங்கள் பரந்தன் பகுதியால் வந்து அப்படி பூநகரி பகுதியால் போய்கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் அந்த பூநகரி போகிறதுக்கு முன்னுக்கு வந்துட்டோம். ஆனால் இங்கால வந்து சரியான மேகமூட்டமாக இருக்குது. மறுபடி சில இடங்கள்ல மேகம்ன்றது நல்லா வெளிச்சிருக்குது, சில இடங்கள்ல வந்து திருப்பி மூடிக்கொண்டு இருட்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்தால போய் பார்க்கலாம். மழை வந்து பெய்கிற மாதிரி தெரியல, ஆனால் நல்லா மேகமூட்டமாக இருக்குது. மழை வந்து சரியாக இப்போ பெய்கிற மாதிரி இல்லை, அதாவது பெய்து இருக்குது, பெய்து வீதிகளில் வந்து வெள்ளம் நிற்கிற மாதிரி இருக்குது. போய் பார்க்கலாம். அதாவது கொஞ்ச தூரம் போனாலே அங்கால வெளிக்கிற மாதிரி தான் இருக்குது. சில இடங்கள்ல நல்லா மூடி இருட்டாக இருக்குது. அதாவது எந்த இடங்கள்ல மழை பெய்யும், பெய்யுதா இல்லையா எதுவுமே வந்து தெரியாமல் இருக்குது. ஆனால் அங்கேருந்து வரக்கூடிய வாகனங்கள் பைக்கில் வரவங்களை பார்த்தா தெரியும், நனைஞ்சு வராங்களா என்ன மாதிரி வராங்களான்ட்டு. அதை பார்த்துட்டு தான் நாங்களும் போய்கொண்டிருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இந்த வீதிகளில் வந்து நிற்க முடியாத மக்களே, நிற்கிறதுக்கு வந்து இடங்கள் இல்லை பெருசாக. எங்கேயாவது ஒதுங்கி மழை இல்லாமல் நிற்கணும்னு சொன்னாலும் மரங்களுக்கு கீழே தான் போய் நிற்கணும். ஆனால் இந்த பகுதியில் இருக்கிற மரங்களை பார்த்தாலே தெரியும், அவ்வளோ பெரிய மரங்கள் எல்லாம் இல்லை. இது ஒரு வெட்ட வெளி காடு உண்டு, அதனால் பெரிய மரங்கள் இல்லை. இதுக்குள்ளே எல்லாம் வந்து மக்களே நிறைய பாலங்கள் இருக்குது உண்மையாக இந்த வீதிகளுக்குள்ளே. அதுகளெல்லாம் வந்து இந்த வருஷம் அனர்த்தங்களில் வந்து உடையாமல் அப்படியே பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு பாலங்களாக தான் இருக்குது. ஸோ பராமரிப்புகளும் வந்து அந்த அளவுக்கு போகுதோ என்னவோ தெரியலை. ஆனால் பெரிய அளவில் பாதிக்கப்படாத ஒரு பாலங்களாக வந்து இதுகள் இருக்குது. இந்த பாலங்கள் உட்கோள்கள் கூட அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. ஆனால் கீழெல்லாம் வந்து பாருங்கள், எப்பயும் வெள்ளம் பாஞ்சு கொண்டு இருக்குது, வெள்ளம் நிற்கிது கீழே. அப்போ இந்த மலைக்கு வந்து நல்ல ஒரு வெள்ளம்ன்றது இங்கே வந்து ஓடி இருக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பாலங்களுக்கு வந்து பெரிதான பாதிப்புகள் வந்து எதுவுமே இல்லை.
இங்கால மறுபடியும் நல்ல வெயில் ஒன்று அடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அதாவது மழை உண்மையாக வந்து எங்கே பெய்யும் பெய்யாதுன்னு சொல்லவே முடியாம கிடக்கு. ஒரு கொஞ்ச தூரம் போனாலே நல்ல வெளிச்சம். இங்கெல்லாம் பாருங்க, செமையாக வெயில் இருக்குது. இப்போ கொஞ்ச தூரம் நினைஞ்சு ஒன்று வந்தாலும் நாங்கள் ஒரு கொஞ்ச தூரம் போகிறதுக்கு முதல் திருப்பி காஞ்சிடுவோம் எல்லாம். அந்த அளவுக்கு வந்து சில இடங்களில் நல்ல வெயில், சில இடங்களில் மழை. ஆனால் பெரும்பாலான இடங்களில் வந்து அந்த குளிர் காற்றுன்றது வீசிக்கொண்டே இருக்குது. சாதாரணமாக சொல்லுவாங்க, இப்படி குளிர் காற்று வீசினா வந்து மழை வரக்கூடிய அறிகுறிகள் வந்து நிறைய இருக்குதுன்னு சொல்லி. இந்த இடங்கள்ல அதிகமான வெயில் சில இடங்களில் எரிச்சாலும் குளிர் காற்று தான் அந்த இடங்கள்ல எல்லாம் இருக்குது. இந்த இடங்கள் எல்லாம் பாருங்க, பெருமளவான வழி வந்து இந்த பகுதிகளில் இருக்குது, இப்போவும் இருக்குது. அங்காளி பகுதிகளெல்லாம் காடுகள் கூடுதலாக இந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்களை வந்து இங்கே கொண்டு வருவாங்க. என்ன சொன்னால் இப்போ புல்வெளிகள் எல்லாம் கணக்கே இருக்குது, இங்கால பச்சை புல்வெளி எல்லாம் இருக்குது, அதனால் கொண்டு வருவாங்க. இப்போ நாங்கள் பரந்தன் முல்லைத்தீவு வீதியால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இங்கால வந்து எல்லாருக்குமே தெரியும், அந்த கண்டாவளை பாலம்ன்றது உடைஞ்சிருந்தது, அதையும் விட்டுருக்கணும். இப்போ நாங்கள் அந்த பகுதியிலையும் போய் அந்த காணொலியையும் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதை நாங்கள் போய் பார்க்கலாம். ஸோ இங்கால வந்து மழை வந்து பெரிதாக பெய்யவில்லைன்னு தான் சொல்லணும் இன்றைக்கு விடிய. அதாவது என்ன சொன்னால் நிறைய இடங்கள் எல்லாம் காஞ்சி போய் தான் இருக்குது பாருங்கள். பெருசாக மழை பெய்த மாதிரி இல்லை. ஆனால் இங்கே வந்து மிக மூட்டமாக தான் இருக்குது இடங்கள். ஆனால் இங்கே இந்த பகுதியில் வந்து பாலம் உடைஞ்சிருந்ததால் வந்து மிகப்பெரிய சிரமம் மக்களுக்கு. அந்த வயல்வெளி ரோடு தான் விட்டுருந்தவங்க அதுக்குள்ளால பைக்குகள் கொண்டு வர முடியாது, சைக்கிளை உருட்டி கொண்டு வரதே மக்கள் பெரிய சிரமப்பட்டு தான் வந்தவ. ஆனால் அந்த பாலம் வந்து போட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து போக்குவரத்துகள் மறுபடியும் சுமூகமாக எங்களை வந்து இடம் பெற்று கொண்டு இருக்குது இது இப்போ மட்டும். ஸோ அதுக்கிட்ட போய் பார்க்கலாம் இப்போ பாலங்கள் வந்து என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. அது 110 அடியுமே வந்து பெரிய ஒரு பிரம்மாண்டமான பாலம். அந்த 110 அடி பாலம் நடுவில் வந்து எந்த ஒரு இதுகளுமே இல்லை. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஆனால் இப்போ வந்து இங்கால சில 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 இடங்கள்லாம் மழை, அந்த மழை வந்து தூறல்கள் வந்து ஆரம்பிச்சிருக்குது. பெரிதாக வந்து அடித்து பெருசாக பெய்கிற மாதிரி மழை இல்லை. இப்போ அந்த பாலத்துக்கு போகிறதுக்கு முன் பகுதியில் தான் நிற்கிறோம். இதில் வந்து நல்ல மழை ஒன்று பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அந்த பாலத்தடிக்கு இன்னும் போகிறதுக்கு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னுக்கே வந்து ஒரு மரத்தடி கீழே தான் நிற்கிறோம். ரெண்டாங்கால நல்ல மழை, இடைக்கிட வந்து இப்படி மழை பெய்யுது, நல்ல மழைன்றது. இதுதான் இந்தியாவால் கட்டப்பட்ட பாலம் தான். இந்தியாவால் வந்து கட்டப்பட்ட பாலம். பக்கத்தில் நடந்தும் போகலாம். செம சத்தம், அதுதான் இந்த சத்தம் தான் தாங்க முடியாது. மற்றும்படி ஒரு வேறு லெவல் பிரம்மாண்டமான பாலம் தான் அந்த பாலம். இறங்கி பார்க்க போறீங்க. ஓ ஸோ இந்த பாலத்துக்கு மேலே அழகறி நடந்து போகலாம். இது ஏற்கனவே வந்து நாங்களும் இந்த காணொலி போட்டிருந்தோம் துறக்கைக்குள்ள. பஸ் ஸ்டாண்டு வருது, லோட்டோட வருது. சத்தம் என்ன வாகனம் போனாலும் செம சத்தம், சும்மா பைக் போனாலும் செம சத்தம் தான். இந்த லோட்டோட பஸ் ஒன்று வருது பாருங்க. ஆடுறா பாலம் வேணே ஆடுதல். ஒரு பஸ் போகவே இந்த ஆட்டம் ஆடுது பாலம். ஐயோ என்னப்பா இது இப்படி சத்தமாக கிடக்கு. கீழே எல்லாம் பாருங்க. ஐயா குடை பிடிச்சி கொண்டு நெருப்பு தானே ஐயா பாத்தியோ. ஐயா ஒத்த கையில் குடை பிடிச்சி கொண்டு மலைக்கு அந்த வயசுலேயும் டிராக்டர் ஓடிக்கொண்டு போகிறாரு. என்ன சொல்ற, சும்மா பலகை தான் நடக்கிறதுக்கு வந்து போட்டு வைக்கணும். பக்கத்துல இந்த கயிறு தான் இருக்குது. திறந்த நாள்லேருந்து இந்த கயிறு தான் இருக்குது. அதிருதானே வாழை நடுவில் நிற்க, அதிருதல்ல வாழை நடுவில் நிற்க. நேரங்களில் பாவிக்கிற பாலம் கீழே வந்து தகடுன்றது ஆடிக்கொண்டே இருக்குது. கீழே போட்டுங்க தகடு அடிவா அமர்த்தி பூட்டணுமோ இல்லை அடிக்கு இப்படித்தானோ சத்தம். இந்த பாலம் தானே. ஆனால் சாதாரணமாக கொஞ்சம் பெரிய லோட்டான வாகனங்கள் வந்தாலே அதிருது பாலம். ஆனால் இந்த இலங்கையில் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான பாலம் மாதிரி பார்த்தா தெரியும். பெரிய ஒரு ரொலி ஒன்று போகுது, டிராக்டர் உண்டு. பாலம் ஆடுதா இல்லையான்னு இதில் என்ன பார்க்க தெரியும். இப்போ வந்து அதிர்ற மாதிரி இல்லை. ஆனால் பாலத்தில் நடுவில் இருந்தீங்கன்னா அப்படி என்ன வைப்ரேட் பண்ணுது பெரிய வாகனங்கள் போனால். அங்கே வந்து வேலைகள் நடந்து வந்துட்டு இருக்குது. இது வந்து மண்முட்டி அடிக்கிறாங்க. ஆக்கள் ஏறி இறங்கி போகிற பாலத்துக்கு பார்க்க நடைபாதைக்கு வந்து மண்முட்டை அடிக்க இருக்கணும். விடுதலை புலிகளால் வைக்கப்பட்ட தேக்கங்காட்டு பகுதியால் தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல வந்து நிறைய தேக்க மரங்கள் வந்து இப்போ அழிக்கப்பட்டு கொண்டு தான் வருது. அதனால் வந்து கேம்ப் இருக்குது. அங்கால வந்து நாங்கள் காணொலிகள் வந்து எடுக்கிறாது. அதனால தான் இந்த காட்டு பகுதி வந்து மறைச்சி வந்து வாழ.